Hi dudes, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருக்கீங்க நம்புறேன். நீங்கள் நம்ம எங்கேருந்து வீடியோ பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பாப்பநாயக்கன்பட்டி அப்படிங்கிற ஒரு பிளேஸ்ல தான் வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். இங்கே ரஞ்சிதா மீன் ஸ்டால் அப்படிங்கிற ஒரு ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இங்கே கல் மீன், மீன் தலை கொத்து, மீனில் நீங்கள் நிறையா டிஃப்ரெண்ட்டான ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் மீன் தலையில் கொத்து அப்படிங்கிற ஒரு food இங்கே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதை தான் நம்ம நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹை கைஸ், பார்த்தீங்கன்னா சிக்கன் மீன் தலை கொத்து வாங்கியாச்சு. ஆனியன் எல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. மீன் தொழில் பார்த்தீங்கன்னா சிக்கன் மீன்லாம் பார்த்தீங்கன்னா கறியாக இருக்கும், பார்த்துருப்பீங்க. ஆனால் மீன் தலை வந்து ஒரு எலும்பு அதோட சேர்ந்தது. அதனால் அது பார்த்தீங்கன்னா ஓடு, இது என்னன்னு சொல்ல தெரில எனக்கு. இந்த செதில் பகுதி இந்த மாதிரி இருக்கனால பாருங்க, அதெல்லாம் தெரியும் உங்களுக்கு பார்த்தாவே. இதனால தான் இதிலே ரெடி பண்ணி தருவாங்க. மெயின் என்னென்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, முட்டை. இந்த முட்டை போட்டதுனால தான் அதோட தண்ணி டேஸ்ட் அதிகமாக இருக்குது. அதில் கருவேப்பிலை, வெங்காயம். ஒரு ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட ப்ரிப்பரேஷன் தனியான ஒரு மசாலா வச்சுருக்காங்க. இந்த மசாலாவோட டேஸ்ட்டு தான் அது சுருக்குன்னு இருக்குது. இல்லை ஆனியனு, கருவேப்பிலை எல்லாம் போட்டிருக்காங்க. கருவேப்பிலை, ஆனியன் நம்ம பச்சையாக வேணாலும் கட் பண்ணி தராங்க, வாங்கிக்கலாம். அதோட கொஞ்சம் ஆனியன் கொஞ்சம் அதோட வச்சு சாப்பிட்டு பார்ப்போம். ஆஹா, மீன் தலைக்கும் இந்த முட்டை எக்ஸ்ட்ரா போடுறது தான் சூப்பராக இருக்குது. நமக்கு வேணும்னா 2 முட்டை கூட ஆட் பண்ணிக்கலாம். இதுதான் நம்ம ஃபஸ்ட் food விலாகு. கொஞ்சம் மிஸ்டேக்லாம் இருக்கும். எது மிஸ்டேக்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சேஞ்ச் பண்ணிக்கிறேன். முக்கியமாக இதில் மசாலா தாங்க. இந்த மசாலா தான் சுருக்குன்னு ஏறி இந்த மீன் தலைக்கு தனி டேஸ்ட்டு கொடுக்குது. மசாலா வித் எக்கு. மழை வேறு பாருங்கள் வந்துட்டு இருக்குது. நம்ம சாப்பிட்ற டைம் கரெக்டாக மழை வருது. இந்த எப்படி சொல்கிறது, காரமாக இருந்தால் வச்சுக்கோங்க ஒரு டேஸ்ட் தனியாக நாக்குக்குள்ள போகும்னு சொல்லுவாங்கள்ல, அது எனக்கு தெரியுது. இந்த வெங்காயத்தை எடுத்து மீன் தலையோடு கொஞ்சம் சேர்த்து சூப்பருங்க. ஆனால் எனக்கு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது இந்த மீன் தலையோட ஓடு தான். அதுதான் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது. மற்றபடி சூப்பராக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜிலேபி வாங்கியிருக்கோம். இங்க பாருங்கள், பார்த்தாவே தெரியும் அவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். அதோட வாசம் சூப்பராக இருக்குதுங்க. அந்த மீனோட வாசம் வராத அந்த மசாலாவோட வாசமும் மீனோட வாசமும் சேர்ந்து வருது. நல்லா ஃப்ரை பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, பார்க்கும்போதே எச்சி ஊறுது. ஆஹா, மீன் சாப்பிடும் போதே தெரியுது ரொம்ப ஃப்ரெஷ்ஷான மீன். டுடே தான் பிடிச்சிருப்பாங்களாட்டுக்கு. அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான மீன் இது. ஒரு பழைய மீன்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பிடும்போது தான் அந்த டேஸ்ட் தெரியும். தெரியல. இதுலேயும் இப்படி தாங்க காரம் கொஞ்சம் சுருக்குன்னு இருக்குது. அந்த மசாலா தாங்க, அந்த தலைக்கு சொன்னது தான் இதுலேயும் மசாலா தான். சூப்பராக வந்துருக்குதுங்க. ஏதோ மாவு சாப்பிட்ற மாதிரி சவுக்கு சவுக்கு சவுக்குன்னு ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு ஜிலேபினா ரொம்ப பிடிக்கும். யார் யாருக்கு ஜிலேபி பிடிக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் சூடாக இருக்குதுங்க. இங்க பாருங்க, ஒயிட்டாக அந்த மசாலாவோட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குது. நம்ம சொல்ல மறந்துட்டேன், நம்ம சாப்பிட்டோம்ல தலை, அந்த தலை வந்து ஜிலேபியோட தலை கிடையாது, பாறை மீன் கேள்விப்பட்டிருப்பீங்க. பாறை மீனோட தலை தான் அது. மித்த மீன்லாம் போடுவாங்கன்னு தெரில. இந்த சைடு வந்து பாறை மீனில் அந்த தலை பண்ணுவாங்க. ஆனியன் பச்சையாக வச்சு சாப்பிட்றதுக்கும் அந்த மீனுக்கும் சூப்பராக இருக்குது. யார் யார் இதை டேஸ்ட் பண்ணிருப்பீங்கன்னு தெரில. இந்த வால் இது சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களா? மொறுமொறுன்னு இருக்கும். ஆஹா, சூப்பராக இருக்கு. நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா ட்ரை பண்ணியிருக்காங்க. மொறுமொறுன்னு இருக்குது சாப்பிட்றதுக்கு. மீன் முள் மேக்ஸிமம் ஜிலேபி சூப்பராக இருக்கும் மீன் சாப்பிட்றதுக்கு. இந்த சைடு வந்தீங்கன்னா மறக்காம இதெல்லாம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். எவ்வளோ பெரிய முள் ஜிலேபியில். ஆஹா, பாருங்க எவ்வளோ பெரிய முள் வேணுமா?
பாறை மீன்லேருந்து நடு பீஸும் வால் பீஸும் வாங்கியிருக்கோம். இது ஏன் வால் பீஸ் நடு பீஸுன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது இந்த எண்டில் இருக்கும் பார்த்துருக்கீங்களா அந்த பீஸு. இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அது ரெண்டாக பொளந்துருக்காங்க. இது நடு பீஸு. மேக்ஸிமம் நீங்கள்லாம் சாப்பிட்ருப்பீங்க. இப்போ இது தவா ஃப்ரை தான். இதுவும் சாப்பிட்ருப்பீங்கன்னா இது சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பர்சனலி எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது. அப்படியே தான் இது ஒன்று வாங்கினேன் நான். இதுவும் அந்த ஃப்ரெஷ்னஸ் தெரியுது மீன் சாப்பிடும் போதே. ஒரு மீனோட இது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, சாப்பிடும்போதே இந்த பழைய மீனா புது மீனான்னு தெரிஞ்சிடும். இது ரொம்ப ஃப்ரெஷ்ஷான மீன். பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்கு பாருங்க. ஏதோ அல்வா கடிக்கிற மாதிரி இருக்குது இந்த மீன் சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்களாம் அதிகமாக சாப்பிட்லாம். இங்கே வந்தீங்கன்னா கன்ஃபார்ம் சாப்பிட்லாம். என்ன சொல்கிறதுன்னா, காரம் அதிகமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு இது இருக்கும். அந்த இதில் பார்த்தீங்கன்னா காரம் அதிகமாக இருந்துச்சு. இந்த இதில் காரம் மீடியமான காரம். மீன் சூப்பராக வந்துருக்குதுங்க. மீன் வந்து ஒரு ஆஃப் இது வேவாத, இல்லை ரொம்ப தீஞ்சு போன மாதிரி இல்லாத கரெக்டான மெத்தடில் வேக வச்சுருக்காங்க. இந்த கிளைமேட்டுக்கு அதுக்கும் நான் சொன்ன வந்தோடனே மழை பெய்யிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த கிளைமேட்டுக்கு அதுக்கும் சாப்பிட்றதுக்கு இன்னும் சூப்பராக இருக்குது. மீன் சூடாக சாப்பிட்றதுக்கு இன்னும் சூப்பராக இருக்குது. வால் பீஸு இது எனக்கு பர்சனலி ரொம்ப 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 பிடிக்குங்க. அந்த வால் பார்த்தீங்கன்னா இப்படி இவ்வளோ சாப்பிட்டு மொத்தமாக இருக்குது பாருங்கள், இவ்வளோ மொத்தமாக இருக்குது பாருங்கள். இது அப்படியே பிச்சு இதை பாருங்கள், இது இருக்குது பார்த்தீங்களா. இதை அப்படியே கொஞ்சம் இதோட எடுத்து இது இந்த ஆனியனோட வச்சு ஆஹா ஆஹா சூப்பராக இருக்குதுங்க. மசாலா தாங்க, மசாலா இன்னும் சூப்பரு. மசாலா, மீன், இந்த வெங்காயம் மூணும் சேர்ந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. எல்லாத்துக்கும் ரேட் பார்த்தீங்கன்னா தலை வந்து 30 ரூபா, வால் பீஸ் 20 ரூபா, இது 20 ரூபா, ஜிலேபியோட ரேட் 60 ரூபா. பாருங்க அந்த மீன். பாருங்க. ஆஹா, ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. இந்த மாதிரி இந்த ஃப்ரெஷ்ஷான மீன் இதை பார்த்தே உங்களுக்கு தெரியும். இந்த ஒரு கலரில் பார்த்தீங்களா, இது மாதிரி இருந்தாவே ரொம்ப ஃப்ரெஷ்ஷான மீன் சொல்லுவாங்க. kaalmeen டேஸ்ட்டு ரொம்ப சூப்பரு, தலையும் சூப்பரு, ஜிலேபியும் சூப்பரு. எல்லாமே எனக்கு பர்சனலி உங்களுக்கு பிடிச்சிச்சு.